நீண்ட காலமாக எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் ஒன்று இருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், கருணா மற்றும் பிள்ளையான் ஆகிய இருவரும் வந்து ஏன் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிளவுபட்டு சென்றார்கள் என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இந்த சந்தேகங்களை இப்போது நிவர்த்தி செய்யும் வகையில வந்து முன்னாள் போராளியாக இருந்த ஒருவர் வந்து இப்போது எங்களுக்காக ஒரு பிரத்யேக நேர்காணலை தர இருக்கின்றார். அவரிடமிருந்து சில கருத்துக்களை கேட்டு அறிந்து கொள்வோம். நீங்க சொல்லுங்க, இந்த பிள்ளையானும் கருணாவும் வந்து ஏன் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிளவுபட்டு சென்றார்கள்?
பிள்ளையான கருணாமன் சொல்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்கு. கருணா தான் இந்த விடுதலை போராட்டத்தை வந்து ஒரு விளையாட தெரிஞ்ச ஒரு நபராக காணப்பட்டவர். ஒரு முக்கிய பதவியிலே வந்தவர் இருந்தவர். பிள்ளையான் என்றவர் வந்து இந்த பிரிவுக்கு முற்பட்ட கால பகுதியில், அதாவது இந்த 2004ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட கால பகுதியில் வந்து இந்த பிரிவுக்கு முற்பட்ட கால பகுதியில் வந்து அவர் யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வந்து இந்த பிரிவுன்றது வந்து ஒரு பிரதேசவாதத்தை அடிப்படையாக வச்சு பிரிஞ்ச பிரிவோ அல்லது கருணா பிரிஞ்ச தன்னுடைய மாவட்டத்துக்கு தன்னுடைய மாகாணத்துக்கு கிழக்கு மாகாணத்துக்கு ஏதாவது நன்மை செய்கிற நோக்கத்தோடு பிரிஞ்ச பிரிவோ கிடையாது. இது வந்து அவருடைய ஒரு தனி மனித ஒழுக்கம் சார்ந்த பிரிவு. ரெண்டாவது வந்து சில அந்நிய சக்திகள் இந்த அரசாங்கத்தோட விலை போன மாதிரியான பிரிவுகள் தான் இதை எடுத்துக்கொள்ள வேணும். அவருடைய பிரிவுன்றதுக்கு அப்பால வந்து அவரை தமிழ் விடுதலை புலிகள் அமைப்பு வந்து விசாரணைக்கு உட்படுத்திடும் என்ற சில பயங்கள் காரணமாக தான் அவர் இந்த போராட்ட அமைப்பிலிருந்து அவர் தான் பிரிய வேணும் என்ற ஒன்றுக்காக பிரதேசவாதம் என்றதை வந்து போராளிகள் மத்தியிலையும் கிழக்கு மாகாண மக்கள் மத்தியிலையும் அதை பரப்பி தான் பிரிகிறதுன்ற ஒரு முடிவுக்கு வந்தவர். ஆனால் அது முற்றுமுழுதாக வந்து கிழக்கு மாகாண மக்களும் போராளிகளும் அதன் உண்மை தன்மையை தெரிஞ்சு கொண்டு அவருடைய அந்த பிரிவுக்கு ஒத்துழைக்கலை என்றதை தான் சொல்ல வேணும்.
அப்ப இதுக்குள்ள அந்த தலைமைத்துவ போட்டி என்றது இருந்திருக்கு இல்லையா? அதாவது வந்து தலைமைத்துவத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் கருணா பிரிந்து சென்றார், அல்லது வந்து கிழக்கு மாகாண மக்களை ஓரம் கட்டுகின்றார்கள் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தவர் தானே முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தளபதியாக காணப்பட்ட கருணா அவர்கள். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அப்போ போலியானதா?
இது முற்றுமுழுதாக போலியானது. ஏன்னு சொன்னால் கிழக்கு மாகாண மக்களை ஓரங்கட்டுறதுன்றதெல்லாம் வந்து ஒரு நடக்காத விஷயம். ஏன்னா அவர்களுடைய தியாகங்கள், அவர்கள் வந்து இந்த போராட்டத்துக்காக பணியாற்றின சேவைகள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு போதும் தலைமையும் சரி அமைப்பும் சரி ஒரு போதும் வந்து அதை மறக்கவும் இல்லை. வடகிழக்கு தமிழ் மக்களுக்குரிய மரியாதையை வந்து தலைமைப்பிடமும் தலைமையும் கொடுத்து கொண்டே தான் இருந்தது.
இப்படி சொல்லிக்க வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது என்னன்னு சொல்லிச்சுனால், கிழக்கு மாகாண மக்கள் மத்தியில வந்து பிரதேசவாத கருணா அவர்கள் விதைத்திருந்தாலும் அவர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பல கிழக்கு மாகாணத்தில் காணப்பட்ட புத்திஜீவிகளையும் பெரும்பான்மையான போராளிகளையும் கொலை செய்தார் என்று, அதாவது வந்து கிழக்கு மாகாணத்திலே பிறந்த அவருடைய சகாக்களாக காணப்பட்டவர்களையும் கொலை செய்தார் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றதானே, அது உண்மையா?
இல்லை, கிழக்கு மாகாணத்தை பிரதேசவாதத்தை பரப்ப முயன்றவர் என்றதான் உண்மையை தவிர அவர் பரப்பினவர் என்றதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஏன்னு சொன்னால் அதனால தான் நீங்கள் இரண்டாவதாக கேட்ட கேள்வி வந்து மிக தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், அந்த பிரதேசவாதம் அவருடைய பரப்புரைக்கு துணை போகாத மக்களையும் புத்திஜீவிகளையும் அவர் கொலை செய்தார். இவ்வாறான அப்பாவி மக்களையும் நியாயம் கேட்டு எழுதுகிற ஊடகவியலாளர்கள், நியாயத்தின் தன்மையோட செயற்படுற புத்திஜீவியல், கல்விமான்கள், இப்படியான ஆட்களை வந்து அவர்.
அந்த பட்டியலை கொஞ்சம் சொல்ல முடியுமா? எத்தனை பேரை அவர் கொலை செய்திருக்கின்றார், எத்தனை பேர் மீது அவர் தனது பழிவாங்கல் படலத்தை மேற்கொண்டிருப்பார் என்று நீங்கள் சந்தேகிக்கின்ற நபர்களை சொல்லுங்களேன்.
இல்லை, இதில் குறிப்பாக வந்து தன்னோடு சேர்ந்து களமாடின போராளிகள், இந்த போராட்டத்தில் நீங்கள் இப்படி செய்கிறது தவறு தானே என்று இவரோட வந்து இவரை கேள்வி கேட்ட, இவருடைய துரோக செயலுக்கு எதிராக கேள்வி கேட்ட மிகப்பெரிய திறமையான நல்ல போராளிகள் பலரை வந்து ஆரம்ப நாட்களில் வந்து அவர் வந்து படுகொலை செய்திருக்கிறார். அதில் நீலன் போன்ற மிகப்பெரிய ஒரு நல்ல போராளிகளை வந்து அவர் அதில் படுகொலை செய்திருக்கிறார். அப்படி நூற்றுக்கணக்கான போராளிகளை வந்து அவர் நியாயம் கேட்ட போராளிகளை வந்து அவர் படுகொலை செய்திருக்கிறார். அதே மாதிரி தான் ஒட்டுமொத்த இயக்கத்துக்கும் அந்த ஆதரவு வழங்கின மக்களை இவருடைய துரோக செயலால் வந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்குமே ஒரு பெரிய ஒரு அவப்பேரொன்று ஏற்படுமென்றதை பயந்து அஞ்சி இருந்த புத்திஜீவிகள், கல்விமான்கள் இவருக்கு எதிராக குரல் கொடுத்த நேரத்தில் ஊடகவியலாளர்கள் எல்லாரும் இவருக்கு எதிராக குரல் கொடுத்த நேரங்களில் அவைகளை வந்து கொலை செய்வதன் மூலம் தன்னுடைய இந்த பிரதேசவாதம் என்ற ஒரு துவேச படலத்தை வந்து கிழக்கு மாகாணத்தில் விதைக்கலாம் என்று நினைச்சு தான் இவ்வளவு போராளிகள், ஊடகவியலாளர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள் எல்லாரையும் வந்து படுகொலை செய்ய வேண்டிய ஒரு கட்டம் ஏற்பட்டது.
இப்போ அதில் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் அவர் வந்து இவர் கொலை செய்தார் என்ற மாதிரி கொலை செய்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது தானே, அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்று?
ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய குற்றச்சாட்டு இப்போ வந்து புதுசு புதுசாக வந்து இதுக்கு முதலும் வந்து பிள்ளையானதில் வந்து கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் ஜெயிலில் வந்து இருந்தவர். அது கருணான்ற பிரிவு, கருணா குழுவின்ற பிரிவில் இருந்து பிள்ளையான் குழு பிரிஞ்சதுக்கு பிற்பாடாக நடந்த ஒரு விஷயம். அது பிள்ளையான் குழு தான் நடந்தன்ற மாதிரி தான் விசாரணையில் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் இந்த கொலை சம்பவங்களில் வந்து இவை இருவருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது.
இதன் காரணமாகத்தான் டேவிட் நிராஜ் அவர்கள் மீது இவர் ஒரு போலியான ஊடகவியலாளர், சமூகத்திற்கு எதிரான கருத்துக்களை தமிழ் சமூகத்தை சேர்க்கும் வகையில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தவர் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தவர் தானே கருணா அவர்கள். இப்போ அண்மையில் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து இந்த தன்னுடைய குற்றச்சாட்டுகள், அதாவது வந்து ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் போன்ற ஊடகவியலாளர் கொலை செய்த அந்த குற்றச்சாட்டுகள் தான் வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக இப்போது விடுதலை புலிகளின் முன்னாள் ஊடகவியலாளர்களாக காணப்பட்டவர்கள் மீது தனது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மறைக்க நினைக்கின்றார்கள் நினைக்கிறேன்.
அதான் உண்மை. என்னென்னு சொன்னால், அவ அந்த கால பகுதியில் இல்லாட்டி இந்த கால பகுதியில் அவ நிலத்தில், அதாவது வந்து வடகிழக்கில் அவ இருந்திருப்பினமாக இருந்தால், இலங்கையில் இருந்திருப்பினமாக இருந்தால் தராக்கி சிவராமண்ண, நடேசண்ண, ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவைய மாதிரி அவைய சுடப்பட்டிருக்கலாம். சுடப்பட்டுறதுக்குரிய சாத்தியங்கள் இருந்தது. அப்போ அவ சுடப்படாமல் போன கட்டத்தில் வந்து அவைய வேறு எந்த வழியாலேயும் வந்து அவைய ஒன்றும் செய்யலாம் போகிறன்ற கட்டத்தில் வந்து இப்போ அவ வேணுமென்று இப்படி செய்யணுமன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து கருணா சொன்னார்.
இப்ப இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பிள்ளையானுக்கும் கருணாவுக்கும் ஒரு தண்டனை வழங்கப் போகின்றோம், அதாவது வந்து அவர்கள் குற்றம் இழைத்திருந்தால் தண்டனை வழங்குவோம் என்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து வெளிப்படுகின்றது, மக்கள் மத்தியில் உள்ள வெளிப்படுகின்றது சொல்லி சொல்லலாம். அது வந்து உண்மையில் நிறைவேற்றப்படும் நினைக்கின்றீர்களா? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கருணாவும் பிள்ளையான் அவர்களது குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டால் தண்டனை வழங்குவார்கள் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இல்லை, எந்த ஒரு சிங்கள தலைமையை கொண்ட அரசாங்கத்தாலையும் வந்து இவைக்கு நீதியான ஒரு தண்டனை வழங்கப்படாது. இவையை பாதுகாக்கிற மாதிரி ஒரு சூட்சுமமான ஒரு நிலப்பாடு தான் எடுக்குமே தவிர, ஏன்னு சொன்னால் இவை அனைவருமே வந்து இந்த யுத்தத்தை எங்களுடைய மக்களை கொன்றழித்து இந்த நிலங்களை கைப்பற்றி கொல்லணுமன்றதில் கவனமாக இருந்தது. அப்போ அதால் வந்து இது ஒரு தேர்தலுக்கான யுத்தியாக இந்த தேசிய மக்கள் சக்தி இவையுடைய கைதுகளை ஒரு பேசு பொருளாக மாற்ற முயற்சிக்கிறதே தவிர இதில் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்குமன்றதில் வந்து எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை.
இப்போ ஒரு முன்னாள் போராளி என்ற அடிப்படையில் வந்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? உள்ளக விசாரணைகளை தவிர்த்து வெளியக விசாரணைகள் மூலமாகத்தான் தமிழ் மக்களுக்கான நீதி பொறிமுறைகள் அல்லது வந்து நியாயமான நீதி தீர்வுகள் வந்து கிடைக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
அதான் உண்மை. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒருபோதும் வந்து எங்களுக்கு எதிரான அநியாயங்கள் செய்தவற்றை போய் நாங்கள் நீதி எதிர்பார்க்க ஒரு காலமும் முடியாது. அது ஒரு பொது வழியில் ஒரு பொது தளத்தில் சர்வதேச விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு நீதியான விசாரணை நடக்கிறதான் நியாயமானது.
ஒரு முன்னாள் போராளியாக இருந்திருக்கின்றீர்கள். அதாவது வந்து இவ்வளவு காலமும் பல போராளிகளுடன் வந்து நீங்கள் பழகிய அடிப்படையில் நான் கேட்கின்றேன், பிள்ளையான் மற்றும் கருணா அவர்களை வந்து நீங்கள் எப்போதாவது நேரில் சந்தித்திருக்கின்றீர்களா? அல்லது வந்து அவர்கள் பற்றிய கருத்துக்களை வந்து போராளிகள் மத்தியில் நீங்கள் இப்போது கதைக்கின்ற போது அவர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை உங்கள் மத்தியில் தெரிவிக்கின்றார்கள் என்பதை தெரிவிக்க முடியும்?
நான் வந்து பிள்ளையான் சந்திக்கிற அளவுக்கு பிள்ளையான் ஒரு பெரிய ஆளாக அந்த காலப்பகுதியில் இருக்கையில் கருணாவை வந்து நான் நிறைய தரம் சந்திச்சிருக்கிறேன். அதுக்கு பிற்பட்ட காலங்களில் வந்து எனக்கு அவையை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கல. ஏனென்றால் நான் அவையை சந்திக்க வேண்டிய தேவையும் எனக்கு ஏற்பட இல்லை. கொள்கை ரீதியாக ஒரு முரண்பாடு, மற்றது எங்களுடைய அமைப்பு வந்து தமிழ் விடுதலை புலிகள் என்ற தலைமை பீடம் அவை வந்து அவைய ஒரு எங்களுடைய அமைப்பிலிருந்து விலக்கப்பட்டதுக்கு பிறகு போராளிகள் தலைமை என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்ட போராளிகள் யாருமே அவரை வந்து சந்திக்கிறதுக்கு
இல்லை, நான் சந்திப்பதை பற்றி கேட்கவில்லை. அவர்கள் அந்த போராளிகள் மத்தியில் இப்போது கருணா மற்றும் பிள்ளையான் பற்றிய நிலைப்பாடு எப்படி காணப்படுகின்றது? அவர்கள் கருணாவையும் பிள்ளையானையும் எவ்வாறு கருதுகின்றார்கள்?
போதிய நிலப்பாடுன்னு சொல்லல, அது 2002ஆம் 2004ஆம் ஆண்டே வந்து போராளிகள் அவருடைய நிலப்பாடை பற்றி தெரிஞ்சு கொண்டிருந்தோம். அவை ஒரு துரோகிகள், அவை வந்து தங்களுடைய சுய லாபங்களுக்காக எங்களுடைய இனத்தையும் தன்னுடைய மாவட்டத்தையும் தன்னோடு கூட இருந்த போராளிகளையும் வந்து அடகு வச்சு தாங்கள் உல்லாசம் அனுபவிக்கிற ஒரு தன்மை உடையன்றது அப்புறம் 2004ஆம் ஆண்டு தெரிஞ்சு கொண்டாங்க போராளி.
சரி, நன்றி. இவ்வளவு நேரம் உங்களது பெருமையான நேரத்தை ஒதுக்கி எம்முடன் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டீர்கள். உங்களது பாதுகாப்புகளை கருத்தில் கொண்டு உங்களுடைய பெயரையும் மற்றும் உங்களுடைய முகம் அனைத்தையும் வந்து மறைக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது.
உண்மையை சொல்கிறதுக்கு எந்த விதமான தயக்கமும் பட தேவையில்லை. ஆனால் தற்போதைய காலச்சூழல் வந்து உண்மையை சொல்கிறவங்க ஒடுக்கப்படுறதும் அழிக்கப்படுறதும் கொலை செய்யப்படுறதும்ன்றதால என்னுடைய பேர் விவரங்களை இதில் வெளிவராதபடி உண்மையை நீங்கள் ஒளிபரப்புறதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
நன்றி.